எடப்பாடியின் கோட்டையில் ஓட்டை. சற்று முன் திமுகவில் இணைந்த நூறுக்கும் மேற்பட்ட அதிமுக தொண்டர்கள் செம குஷியில் அறிவாலயம். அதாவது தற்போது சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்களே உள்ள நிலையில் ஒவ்வொரு கட்சிகளும் காலில் பம்பரத்தை கட்டிக்கொண்டு சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. தொகுதி பங்கீடு, கூட்டணி பேச்சுவார்த்தை என்று பலரும் பலவிதமாக தங்களை வேகப்படுத்தி வருகின்றனர். இது ஒரு புறம் மட்டுமின்றி கட்சி தாவலும் தற்போது அரங்கேறி வருகிறது. அதிமுகவிலிருந்து ஒட்டுமொத்த பலரும் திமுகவில் இணைவது, தாவேகாவிலிருந்து பலரும் திமுகவில் இணைவது என்று தற்போது திமுகவிற்கு பலம் சேர்க்கும் வகையில் அனைத்தும் அமைந்து வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழக சட்டசபை தேர்தலையொட்டி அதிமுக தலைமையிலான அணியில் பாஜக இடம்பெற்றுள்ளது. அதுவும் நிர்பந்த கூட்டணியாகத்தான் பார்க்கப்பட்டு வருகிறது. கூட்டணிக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் தலைமை வகிக்கிறார். அவருக்கு ஃபேஸ் வேல்யூ இருப்பதால் அவர்தான் கூட்டணிக்கு தலைமை என்று பாஜக அறிவித்துள்ளது. எந்த இடத்திலுமே பாஜக தலைவர்களோ அடிக்கடி தமிழகம் வர தொடங்கியுள்ள பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ முதல்வர் வேட்பாளர் எடப்பாடிதான் என்று சொல்லவில்லை. என்டிஏ கூட்டணி கட்சி ஆட்சி அமைக்கும் என்றும் மற்றும் கூறி வருகின்றனர். பொதுக்கூட்டத்தில் கூட அவர்தான் முதல்வர் வேட்பாளர் என்பதை அவர்கள் வெளிப்படையாக அறிவிக்க மறுத்து வருகின்றனர். இப்படி நிலைமை இருக்கும் சூழ்நிலையில் கூட்டணி உட்பட அனைத்து விவகாரத்திலும் பாஜகவின் கைதான் ஓங்கியிருக்கிறது. அந்த வகையில்தான் அண்மையில் பாமகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணிக்குள் இணைத்தது பாஜக. தொடர்ந்து டிடிவி தினகரனும் இணைந்தார். அவரும் பாஜக வாயிலாகத்தான் கூட்டணியில் இணைந்தார். கூட்டணியில் சேர்ந்தது வரை பாஜக தான் களத்தில் இறங்கி செயல்பட்டது. அந்த வகையில் டிடிவி தினகரன் டெல்லியில் கூட்டணியை முறிவு செய்தார். பெயரளவுக்கு மட்டும் டிடிவி தினகரன் கூட்டணியில் இணையும் நிகழ்ச்சியில் எடப்பாடி இருந்தார். தொடர்ந்து எடப்பாடியும் டிடிவியும் ஒப்புக்கு இணைந்தது தொடர்பாக ஒரு பேட்டியை மட்டும் கொடுத்தனர். ஆனால் கூட்டணியை உறுதி செய்வது என்பதில் தொடர்ந்து பாஜக தான் செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் தேமுதிக பாமக அன்புமணியுடன் பேச்சுவார்த்தையை மறைமுகமாக நடத்தி வருகிறது. ஆனால் தேமுதிகவோ எந்த ஒரு புடியும் கொடுக்கவில்லை. எல்லா கட்சிகளிடமும் பேரம் பேசி வருவதாக அவரது கட்சி தொண்டர்களே மிகவும் கோபமாக உள்ளனர். தேமுதிகவை எப்படியாவது தன்னுடைய கூட்டணிக்குள் அமைத்து விடலாம் என்று பாஜக மற்றும் எடப்பாடி முயன்று வந்த நிலையில் தற்போது தேமுதிகவின் பொதுச் செயலாளரான பிரேமலதா திமுக கூட்டணியில் இணைய இருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த செய்தி எடப்பாடி மற்றும் பாஜகவினருக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மிக பெரும் வலிமையான கூட்டணியை அதிமுக தலைமையில் அமைப்போம் என எடப்பாடி சொன்னாலும் கூட்டணியை இறுதி செய்வதில் டெல்லி பாஜக மேலிடத்தின் கைதான் ஓங்கி இருந்து வருகிறது.
இது அதிமுகவிற்கு பின்னடைவாகவே அமைந்துள்ளது. சட்டமன்ற தேர்தல் என்றாலே சென்னை ராயப்பேட்டை அவ்வை சண்முகம் சாலையில் உள்ள அதிமுக அலுவலகமும் போயஸ் கார்டன் இல்லத்தில்தான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும். ஆனால் தற்போது பாஜகவே தலைமை தாங்கி ஹோட்டலில் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இதை பார்த்து அதிமுக தொண்டர்கள் எப்படி இருந்த நாம் இப்படி ஆகிவிட்டோமே என்று நொந்து போய் வருகின்றனர். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை அதிமுக தான் என்று எடப்பாடி கூறி வரும் நிலையில் புதிதாக கட்சிகள் எந்த கூட்டணியில் இணைவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த பாஜக சார்பில் அதிகாரப்பூர்வ குழு ஒன்றை அமைத்து பாஜக மேலும் அதிர்ச்சியை அதிமுகவிற்கு ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் நாம் அதிமுகவில் இருந்தால் வேஸ்டுதான் என்று பலரும் திமுகவுக்கு தாவ தொடங்கிவிட்டனர். இது தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் நேற்று வெளியிட்ட அறிவிப்பு, வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை சிறப்பாக எதிர்கொண்டு மகத்தான வெற்றியினை பெற்றிடும் வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் மேலும் பல அமைப்புகள் இணைய விருப்பம் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் அமைப்பு தலைவர்கள் மற்றும் பேச்சுவார்த்தையை நடத்தி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வலு சேர்த்திட பாஜக சார்பில் மாநில குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவின் தலைவராக மாநில துணைத் தலைவர் வி பி துரைசாமி, துணைத் தலைவராக முன்னாள் டிஜிபியும் மாநில செயற்குழு உறுப்பினருமான ஜி பாலச்சந்திரன் ஆகியோர் நியமிக்கப்படுகிறார்கள். இவ்வாறு இதில் கூறப்பட்டுள்ளது. டிடிவியை கூட்டணியில் இணைக்கவே மாட்டேன் என்று எடப்பாடி பிடிவாதமாக இருந்து வந்தார். கடைசி நேரத்தில் பாஜகவின் அழுத்தத்தால் கூட்டணியில் டிடிவி இணைந்துள்ளார். அவர் இணைந்ததை அதிமுகவில் உள்ள சில தலைவர்கள், தொண்டர்கள் இன்று வரை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. கூட்டணியில் இணைந்தாலும் அதிமுக அமமுக தொண்டர்கள் தொடர்ந்து எதிர்க்கட்சி மாதிரியே இருந்து வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது கூட்டணியை உருவாக்க பாஜக குழு அமைத்துள்ளது அதிமுக தொண்டர்களிடம் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே அதிமுகவில் உள்ள எடப்பாடியை நம்பி இனி வேஸ்ட் தான் என்று பலரும் திமுகவுக்கு தாவ தொடங்கிவிட்டனர். செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தார். இன்னும் பல ஒட்டுமொத்தமான தொண்டர்களும் திமுகவில் இணைந்துவிட்டனர். இதுவே அதிமுகவின் கூடாரம் காலியாகிவிட்டது என்று பலரும் புலம்பி வந்த இந்த சூழ்நிலையில் தற்போது எடப்பாடி என்ன செய்வது என்று தெரியாமல் விழிப்பதுங்கி நிற்கிறார். அது மட்டுமின்றி இப்படி பாஜகவின் கை மேலோங்கி எடப்பாடியை டம்மியாக்கி வருவது இன்னும் அதிமுகவிற்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்று அரசியல் நிபுணர்கள் கூறி வருகின்றனர். இப்படி பாஜகவிற்கு அடிமையாக வாழ்வதை விரும்பாத அதிமுகவினர் பலரும் திமுகவில் இணைய தொடங்கிவிட்டனர். அது மட்டுமின்றி இப்பொழுது அதன் ஒரு பகுதியாக சேலத்தில் அமைச்சர் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் முன்னிலையில் அதிமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். புதிய உறுப்பினர்களை வரவேற்ற அமைச்சர் எதிர்வரும் தேர்தல் பணிகளில் தொய்வின்றி ஈடுபட்டு திமுகவின் வெற்றியை உறுதி செய்யுமாறு அவர்களுக்கு அறிவுறுத்தினார். இந்த கட்சி தாவல் நிகழ்வு சேலம் மாவட்ட அரசியலில் முக்கிய மாற்றமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் சொந்த மாவட்டமான சேலத்திலேயே அவரது கட்சியை சேர்ந்தவர்கள் திமுகவில் இணைந்திருப்பது அக்கட்சியினரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் கோட்டையாக கருதப்படும் பகுதியில் திமுக தனது பிடியை வலுப்படுத்தி வருவது தேர்தல் நெருங்கும் வேளையில் அதிமுக தரப்புக்கு ஒரு பின்னடைவாகவே கருதப்படுகிறது. இதற்கெல்லாம் காரணம் பாஜக தான். எப்பொழுது பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததோ அப்போதிலிருந்தே எடப்பாடி டம்மியாகிவிட்டார். இதனால் எடப்பாடியின் கை மேலோங்காத காரணத்தினாலும் இனி எடப்பாடி பழனிசாமியை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை என்று தற்போது அதிமுகவினர் திமுகவில் இணைய தொடங்கிவிட்டனர். இந்த செய்தி தற்போது அறிவாலயத்தில் செம குசியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது எடப்பாடிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.